Good morning, happy morning, காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு டென்னிஸ் எல்போ. நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். இதை நான் டூ பார்ட்ஸா பண்றேன். ஃபர்ஸ்ட் பார்ட்ல உங்களுக்கு அந்த டென்னிஸ் எல்போ எங்க வருது, என்ன காரணத்தினால வருது, இது டென்னிஸ் விளையாடுறவங்களுக்கு மட்டும்தான் வருமா, இல்ல மற்ற வேலையை செய்யறவங்களுக்கு கூட வருமா, இல்ல நார்மலா சாதாரணமா இருக்கிறவங்களுக்கு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா, அது வர்றதுக்கான காரணத்தை பத்தியும் எக்ஸ்பிளைன் பண்றேன். தென் நம்ம இதனால என்னென்ன symptoms வரும், சிம்டம்ஸ்னா அறிகுறிகள், இந்த மாதிரி இந்த ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு என்ன அறிகுறிகள், அதை எப்படி நம்ம டாக்டர்ஸ் கிட்ட போகும்போது டாக்டர்ஸ் எப்படி பார்ப்பாங்க, அதை என்ன கண்டிஷன்ஸ்ல எப்படி செக் பண்ணி பார்த்துட்டு டெஸ்ட் என்ன தேவைன்னா என்ன டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க அப்படின்றத பத்தி Part 1ல நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். தென் Part 2ல ட்ரீட்மெண்ட்ல அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்ல என்னென்னலாம் இருக்குது பற்றி எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ Part 1க்கு வருவோம். Part 1ல ஃபர்ஸ்ட் இந்த ப்ராப்ளம் டென்னிஸ் எல்போன்றது அது பேர்லயே இருக்குது, எல்போ. ஸோ எல்போ ஜாயிண்ட்னா இந்த ஜாயிண்ட் தான், இந்த ஜாயிண்ட்ல எல்போ ஜாயிண்ட். இதுல வெளிப்பக்கம் வர்றது பேர் தான் இந்த பக்கம். ஸோ என் கட்டவரல் இங்க இருக்குது, இந்த இடத்துல கேமரால தெரியுதான்னு தெரியல. ஸோ கட்டவரல் இந்த இடத்துல இருக்கு. இந்த இடத்துல வர ப்ராப்ளம் தான் டென்னிஸ் எல்போன்னு சொல்லுவோம். அதை நான் ஒரு மாடல்ல காமிக்கிறேன், எப்படி இருக்கும் அப்படின்றத அந்த மாடல்ல காமிக்கிறேன். ஓகே, சரி. இது என்னன்னா, இதுதான் என்னுடைய எல்போ, இந்த எல்போ. ஸோ இதுல உள்ள என்ன இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல சதை வந்து எலும்பு கூட ஒட்டிட்டு இருக்கிற இடம் வெள்ளையா தெரியுதுங்களா? அந்த எல்போ ஒட்டிட்டு இருக்கிற இடம் பேரு காமன் எக்ஸ்டென்சார் ஆரிஜின் சொல்லுவோம். இங்கதான் வந்து அந்த விரலினுடைய விரலை மூவ் பண்ணக்கூடிய எல்லா சதையும் வந்து ஒரு ரூபாய் ஸ்டாம்ப் சைஸ், ஒரு ரூபாய் ஸ்டாம்ப் சைஸ் இந்த இடத்துல வந்து எலும்புல ஒட்டிட்டு இருக்கும். இந்த இடத்துல ரிப்பீட்டடா தொடர்ச்சியா ஓவர் யூஸா, அதாவது அடிக்கடி ரொம்ப கடுமையான வேலையோ இல்ல கடுமையான ஷார்ட்ஸ் இல்ல டென்னிஸ் எடுக்கிறது அந்த மாதிரி எல்லாம் பண்ண, டென்னிஸ் ஷாட்ஸ் எடுக்கிற போது, அதாவது கிரவுண்ட் ஸ்ட்ரோக், ஒரு இம்ப்ராப்பரான கிரவுண்ட் ஸ்ட்ரோக், ஒரு முறையா ஒரு ப்ராப்பரான ஒரு ட்ரைனிங் இல்லாம நம்ம ஸ்ட்ரோக்ஸ் எடுக்கிறதுனாலயோ இந்த ப்ராப்ளம்ஸ் வரலாம். ஏன்னா ரிப்பீட்டடா இந்த இடத்துல போன் வந்து கொஞ்சம் பம்ப் வரும், இப்படி வந்து தான் இப்படி வரும். இந்த ஜவ்வு அது கூட வரைஞ்சு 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 மைக்ரோ டேர்ஸ்ன்னு சொல்லுவோம். மைக்ரோ டேர்ஸ்னா சின்ன சின்ன வெடிப்பு மாதிரி ஏற்படுறது. வெடிப்பு வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்ச நாள்ல வந்து ரொம்ப மொத்தமா ஒரு ஜவ்வுன்றது எப்படி இருக்கணும்னா, நம்ம அவிச்ச முட்டையில வெள்ளை எப்படி இருக்கும், நல்லா சாஃப்டா நல்லா விருதுவா எலாஸ்டிக்கா இருக்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ரொம்ப ஃபிளெக்சிபிளா இருக்கும்ல, மிருதுவா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும். இங்க வந்து எப்படி இருக்கும்னா ஒரு தேங்காய் நார் மாதிரி மாறிடும் அந்த இடம் இந்த இடத்துல. ஸோ தேங்காய் நார் மாறி மாறும்போது என்ன ஆகும்னா ஃபிளெக்சிபிலிட்டி இருக்காது, வெடிப்பெடிப்பா ஏற்படும். வெடிப்பெடிப்பா ஏற்பட்டு கொஞ்சம் டேரும் வரலாம். டேர்னா கிழியிறது அந்த இடத்துல, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸும் வருவோம். யூஸ்வலா இது ஒரு டீஜெனரேஷன் மாதிரியான ஒரு ப்ராப்ளம்ஸ், ரிப்பீட்டடா யூஸ் பண்றதுனால, அடிக்கடி அந்த ஜாயிண்ட்டை யூஸ் பண்ணினே இருக்கிறதுனால வர பிரச்சனை. சரி, இப்போ நம்ம அனாட்டமி சொல்லிட்டோம். நெக்ஸ்ட் என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் பண்றதுனால இந்த ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்றத பார்ப்போம். அதாவது அந்த பேர் வந்து டென்னிஸ் எல்போன்னு பேர் இருந்தாலும் டென்னிஸ் விளையாடுறவங்களுக்கு மட்டும் வர்றது கிடையாது. பெரும்பாலும் சொல்ல போனா நிறைய ப்ராப்ளம்ஸ் நிறைய ஸ்போர்ட்ஸ் பண்றவங்களுக்கு வரும். இப்போ நம்ம இப்போ நம்ம அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம வேலையில வந்து இந்த பிளம்பர்ஸ், பெயிண்டரு, ஆட்டோ மெக்கானிக்ஸ் அந்த அவங்களா இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஏன்னா கொஞ்சம் ஹெவியா லோட் பண்ணி, இல்லை ஹெவியா கார்பெண்டர்ஸ், ஆசாரி பிளம்பர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களாம் ஹெவியா வேலை செய்யறது, ஹெவியா முடுக்கிற மாதிரியான ஒர்க்கு. அது தவிர்த்து இன்னொன்னு, நம்ம வீட்டுல வேலை செய்யறோம் இல்லையா, அந்த குழம்பு வைக்கிறது அந்த மாதிரி ரிப்பீட்டடா, இல்ல குக்கு, இல்ல புட்சர்ஸ், கறி வெட்டுறவங்க, ஸோ இது மாதிரி பலதரப்பட்ட மக்கள் வந்து இந்த டென்னிஸ் எல்போ படுறதா பார்த்துருக்கேன் நான். கூட ஒரு ரீசனே இல்லாம கூட சில பேருக்கு வருது. ரீசனே இல்லாமனா அது நம்ம சொல்ல முடியல, அவங்க ஏதாவது ஹிட்டா தூக்கியிருக்கலாம் முன்னாடி. நிறைய பேர் வந்து நம்ம எதுவுமே பண்ணல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியும் ஒரு காரணத்தினால வரலாம். ஸோ அது வந்து அன்னோன் ரீசன், சில இதுனா காரணமே தெரியல. இடியோபதிக் ரீசன்ஸ்லயும், இடியோபதிக்னா மெடிசன்ஸ்ல என்ன சொல்லணும்னா நமக்கு காரணம் ஒன்றும் தெரியல அந்த இடத்துல ஏன் அந்த மாதிரி வருது அப்படின்ற அவங்களுக்குலாம். ஸோ இது வெரைட்டியான ரீசன்ஸ், வெரைட்டியான ஆக்டிவிட்டிஸ் பண்றவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரலாம். தென் என்ன அறிகுறி? அறிகுறினா தென் நம்ம இந்த மெயினா நான் காமிச்சேன் இல்லையா இந்த மாடல்ல. ஸோ இந்த இடத்துல, அதாவது இந்த எல்போல வெளிப்பக்கம் வலி வரும், இந்த இடத்துல வலி வரும். அந்த வலி வந்து லோக்கலைஸ்டா இருக்கும். இல்ல இது வந்து நம்ம டாக்டர் கிட்ட போகும்போது டாக்டர் என்ன பார்ப்பாங்கன்னா, ஒண்ணு இந்த வலி வந்து டென்னிஸ் எல்போல தான் வருதா, இல்ல எல்போ சுத்தி நிறைய நரம்புகள் வரும், அந்த நரம்புகள்னால வர ப்ராப்ளம்ஸான்னு சொல்லிட்டு பிரிச்சு பார்க்கறத கண்டுபிடிப்பாங்க. இல்ல வேற ஏதாவது காரணத்தினால வலி வருதான்னு சொல்லிட்டு பிரிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அதுக்கு போறதுக்கு முன்னாடி இப்போ ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் அந்த மாதிரி வேற ப்ராப்ளம் இல்லை நரம்பு ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருக்குதுன்னா நம்ம டாக்டர் கிட்ட போகும்போது சொல்லணும். அது இது இந்த ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரி வலி இருக்குது அப்படின்னா அவங்க கிட்ட நரம்பு ப்ராப்ளம் இருக்குது, ஏற்கனவே இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கிறோம், அதெல்லாம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா டாக்டர் உங்களுக்கு இன்னும் ஹெல்ப் பண்ண முடியும். ஏற்கனவே சொன்ன மாதிரி டாக்டர்ஸ் என்ன செய்வாங்க அப்படின்னா செக் பண்ணி பார்ப்பாங்க. அந்த வலிக்கிற இடத்த நீங்க பின் பாயிண்ட் பண்ணி, யூஸ்வலா நம்ம என்ன சொல்லுவோம்னா கொஞ்சம் சில சமயத்துல ஒரு மாதிரி வேக வலி சொல்லுவாங்க. பட் ஆனா ஒரு ஆணி வேர் மாதிரி, ஒரு மரத்துக்கு ஆணி வேர் மாதிரி ஒரு ஒரு பிரைமரியா ஒரே ஒரு வலி வந்து ரொம்ப முக்கியமான வலியா இருக்கும். அந்த வலியினுடைய பாயிண்ட் தான் காமிக்க சொல்லுவேன். ஒரு விரலை வச்சு கரெக்டா காமிப்பாங்க, இந்த இடத்துல இந்த இடத்துல அப்படி காமிச்சாங்கன்னா அது க்ளோஸ் டு அந்த இடம் இருந்ததுன்னா பெரும்பாலும் அது டென்னிஸ் எல்போவா தான் இருக்கும். தென் டாக்டர்ஸ் பார்த்துட்டு அதை செக் பண்ணிட்டு இன்னொரு சில சமயத்துல இந்த ரெசிஸ்டன்ஸ் எக்ஸசைசஸ், ரெசிஸ்டன்ஸ் டெஸ்ட் பண்ணுவாங்க. ரெசிஸ்டன்ஸ் டெஸ்ட்னா இப்படி எல்போ இப்படி பிடிச்சிட்டு எல்போ ஃபிங்கர்ஸ் இப்படி பிடிச்சிட்டு கீழே அழுத்துவாங்க. பேஷண்ட் வந்து மேலே தூக்க சொல்லுவோம். மேலே தூக்கும் போது என்னன்னா அந்த இடத்துல வலி வரும். ஸோ அந்த மாதிரி வலி வந்துச்சுன்னா அது இன்னொரு தடவை இன்னொரு முறையா கன்ஃபார்ம் பண்றது, ஓகே டென்னிஸ் எல்போ ப்ராப்ளம் தான், அந்த ஜவ்வு அசைக்கும் போது வலி வருது அப்படின்றத நம்ம உறுதிப்படுத்திக்குவாங்க டாக்டர்ஸ். நெக்ஸ்ட் டாக்டர்ஸ் சிஸ்டம்ல எக்ஸ்ரே எடுத்து பார்க்கலாம். எக்ஸ்ரேல வேற ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குதா, எலும்பு வந்து அந்த இடத்துல கொஞ்சம் ரஃப்னஸ் அதிகமாக எலும்பு வளர்ச்சி ஏதாவது இருக்குதான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்ப்பாங்க. தென் எம்ஆர்ஐ எடுத்து பார்க்கலாம். எம்ஆர்ஐல ஜவ்வுனுடைய ஸ்டேட்டஸ், ஜவ்வு டேரு கிழிஞ்சிருக்குது அப்படின்னு பண்ணலாம். நம்ம கிளினிக்ல அல்ட்ராசவுண்ட் யூஸ் பண்ணி பார்ப்போம். அல்ட்ராசவுண்ட்ல நம்ம அந்த இடத்துல ஜவ்வு டேர் அந்த மாதிரி இருக்கிறது நம்ம கண்டுபிடிப்போம். தென் EMG இல்ல நர்வ் டெஸ்ட், இந்த மசில்ஸ்னுடைய நரம்புகள் ஒழுங்கா செயல்படுதா இல்லையா அப்படின்ற டெஸ்ட் EMG test. அந்த டெஸ்ட்டும் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி டென்னிஸ் எல்போ தான் அப்படின்ற உறுதிப்படுத்தல, வேற ஏதாவது ப்ராப்ளம்னால இது வருது அப்படின்னு டாக்டர் சந்தேகப்பட்டாங்கன்னா இந்த டெஸ்ட்டும் பண்ணி பார்ப்பாங்க நிறைய இடத்துல. ஸோ இது வந்து டாக்டர்ஸ் எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எப்படி டெஸ்ட்ஸ்லாம் என்னென்ன டெஸ்ட்ஸ் பண்ணுவாங்கன்றத பத்தி சொல்லியிருக்கேன். ஸோ இது பிரீஃபா நம்ம ஸோ இதுல நம்ம சொல்லியிருக்கிறேன். நான் நாளைக்கு நான் வந்து ட்ரீட்மெண்ட் வைஸ் என்னென்னலாம் பண்ணுவோம் அப்படின்றத பத்தி நாம நாளைக்கு சொல்றேன் நான். ஸோ இன்னைக்கு உங்க நாள் நல்லா அமையணும், நல்லா அமையணும் வாழ்த்துக்கள். Have a happy healthy life. கமெண்ட்ஸ்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தா போடுங்க. நாளைக்கு நம்ம எடுக்கும்போது உங்களுக்கு கமெண்ட்ஸ்ல நான் அந்த கொஷின்ஸை எடுத்து நான் உங்களுக்கு பதில் சொல்றேன் நான். சரிங்களா? அப்புறம் உங்க லைக் பண்ணுங்க, இந்த ப்ரோக்ராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க, உங்க நண்பர்களுக்கும் உங்க சொந்தக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களையும் பார்த்து இந்த ப்ரோக்ராம் பலனடைய சொல்லுங்க. ஓகேங்க. Have a happy healthy life. Good bye. Bye.